அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. வடக்கா பார்த்து அமைந்துள்ளது. டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai வட்டத்தில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் அமைந்துள்ளது. கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி ஒரு பைபாஸ் ரோடு எலந்தங்குடிக்கிட்ட கனெக்ட் ஆகுது. அந்த ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸை தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹால். அடுத்து இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. இன்னும் பேசன் வைக்கல, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைச்சிக்கலாம். இடம் மொத்தம் ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு எண்ணூறு சதுரடி பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி ஒரு பத்து வருஷம் ஆகுது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது கிச்சனு. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுலையும் பெரிய கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது கொல்லை பக்கம் ஒரு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டில் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு நேச்சுரல் பிளேஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்லத்துக்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் ஐடியல் ஸ்கூல்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. நகர் பிரிவில் வருது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான இடம் இருக்குது. கார்டன் மாரி வச்சுக்கிட்டு கார் பார்க்கிங் வைக்கிறதுக்கு போதுமான அளவு இடமும் இருக்குது. இடம் ரெண்டாயிரம் சதுரடி, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் சதுரடி இருக்குது. வடக்க பார்த்த வீடாக இருக்குது. டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.